ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 84வது தொடர் இது. அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கலைஞருடைய நெருக்கடி கால சோதனையான நேரத்தை நினைவுபடுத்திக் கொண்டு வருகிறோம். 29/1/76 நாள் அன்றைக்கு அவர் முதல்வர். அவர் முரசொலியில் எழுதிய கலைஞர் கடிதம் என்ற பகுதியிலே ஒரு அருமையான மடல் ஒன்று எழுதியிருந்தார். எந்த அளவுக்கு ஒரு தீர்க்க தரிசன உணர்வோடு அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். உடன்பரப்பே, கோழைகள் விலகட்டும், வீரர்கள் தொடரட்டும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சந்திரமோகன் நாடகத்திலே எழுதிய உணர்ச்சிகரமான வாசகத்தை இன்றைக்கு நாம் நினைவுபடுத்தி பார்க்கிறோம். நம்முடைய இயக்கம் 9 ஆண்டு கால பதவிக்காக வரலாறு கொண்ட இயக்கம் அல்ல. 50 ஆண்டு கால நீண்ட நெடிய ஒரு வரலாற்றை நாம் கொண்டிருக்கிறோம். பயணம் செல்கின்ற பொழுது கடுமையான கோடை வருகின்ற நேரத்தில் சிலர் ஒரு மர நிழலிலே தங்குகின்ற பொழுது இந்த நிழலே நல்லா இருக்கிறதே, இதே போதும் போல் இருக்கிறதே என்று சிலர் அங்கே தங்கி விடுவது உண்டு. சிலர் எவ்வளவு தூரம் இனி போக வேண்டும் என்று நினைத்து பின்வாங்குவது உண்டு. சிலர் இன்னும் கொஞ்ச தூரம் போய்விட்டு ஒதுங்கிவிடலாமா என்று நினைப்பது உண்டு. இன்னும் நிறைய கடும் பயணம் நடந்து செல்ல வேண்டும். அங்கே பாதைகள் இருக்கிறது, குகைகள் இருக்கிறது, பெரிய மலை இருக்கிறது, மலையிலே முகடு இருக்கிறது, முகடை தாண்டி மறுபக்கம் இறங்கி போக வேண்டும். அங்கே வளைந்து நெளிந்து செல்கின்ற கடுமையான முட்புதர்கள் இருக்கும் என்றெல்லாம் இருந்தால் கூட சிலர் அதை பின்வாங்குவது உண்டு. அந்த நேரத்தில் தான் சந்திரமோகன் நாடகத்திலே வருகின்ற அந்த வசனத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வீரர்கள் தொடரட்டும், கோழைகள் விலகட்டும் என்ற உணர்ச்சிகரமான வாசகங்கள். ஏனென்றால் சிலர் தங்கிவிடலாமா, எதற்கு இந்த பாடு என்று கூட நினைக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று அவர் 29/1 அவர் எழுதியிருந்தார்.
படகிலே பயணம் செல்கிறோம். இந்த படகே போதுமே, இதற்கு மேலே இனி எங்கே போக என்று நினைத்துக் கொள்கிறவர்கள் உண்டு. அல்லது இனி நமக்கு என்ன சூழ்நிலை, பேசாமல் இங்கே தப்பிவிடுவோம் என்று படகிலிருந்து குதித்து நீந்தி கரையேறுவது உண்டு, இல்லை மூழ்கி மிதப்பவர்களும் உண்டு. பல்வேறு சூழ்நிலைகளில் இருக்கிற இந்த நிலையில் நாம் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை மேற்கொள்கிற தன்மான தலைதாழா தன்மான சிங்கங்கள் நிறைந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் வீரர் மரபிலே வந்தவர்கள், யாருக்கும் தலை தாழாத ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் வளர்ந்தவர்கள், இழந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிறைந்த இயக்கம் என்று அவர் அதை எழுதியது 29/1. இன்னும் 48 மணி நேரத்துக்குள் ஆட்சி கலையப் போகிறது என்பதை உணர்ந்தோ உணராமலோ சூழ்நிலையிலே அவர் அதை தன்னை அறியாமலேயே அந்த தலைப்பிலே இட்டு எழுதிய எழுத்தை இன்றைக்கு நான் எண்ணி பார்க்கிறேன். அதுபோல் வீரர்கள் தொடர்ந்த அந்த காலத்தை நான் எண்ணி பார்க்கிறேன். எவ்வளவு கடும் சோதனையிலும் ஒரு கவிஞர் ஒருவர் சொன்னாரே, புயல் உன்னை நோக்கி வருகின்ற பொழுது நீ கார்கதவை இறக்கிவிட்டு அதனுடன் கைகுலுக்கி கொண்டாய், சூறாவளி உன்னை சுழன்றடிக்கின்ற பொழுது நீ சாளரங்களை திறந்து வைத்தாய் என்றெல்லாம் சொல்வதற்கு அந்த கவிதை வரிகளுக்கு ஏற்ப கலைஞர் தன்னையும் தன்னுடைய இயக்கத்தினுடைய தன்மான தொண்டர்களையும் அவர் அந்த நேரம் அவர் அண்ணாவினுடைய சந்திரமோகன் வசனத்தை சொல்லி நினைவூட்டி மனதிற்கு வலுவூட்டியை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.